ஐயா ஒரு நிமிஷம் ஐயா, இங்க ஏதோ ஒரு பிளாட்டே ஆறு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு தராங்களாமா? எங்க இருக்குங்க
ஆமாங்க, பாரு இந்த சைட்டே பாருங்க, இது எல்லாமே ஆறு லட்சத்தி இருபது ரூபா தான் ஒரு பிளேட். ரெண்டே கால் சென்ட்டு ஆறு லட்சத்தி இருபதாயிரம்.
இதெல்லாங்களா?
ஆமாங்க, ஒரு சை ஒரு சைட்டு ஆறு லட்சத்தி இருபதாயிரம், ரெண்டே கால் சென்ட்டு.
நிஜமா தானா? அந்த ரேட்டு தானா?
ஆமாம், ரெண்டே கால் சென்ட் ஆறு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா.
ஆமாங்க, நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ரெண்டே கால் சென்ட்டே வெறும் ஆறு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இங்க இருக்கிற சைட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு நூற்றம்பது பிளாட்ஸ் இருக்குங்க. அதில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு பிளாட்ஸ் கிட்ட புக் ஆயிருச்சு. ஸோ நீங்களும் மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் வந்து ஒரு அசட்டுக்காக வாங்குறீங்கன்னாலும் சரி, இல்லை நீங்கள் வீடு கட்டணும்னாலும் தாராளமாக வாங்கலாம். இங்கே ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஜனவரியிலேருந்து அஞ்சாறு வீடு பார்த்தீங்கன்னா கட்ட போகிறாங்க. ஸோ நீங்கள் இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம கோயம்புத்தூர் சைடெல்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், வெளியில எல்லாமே ஒரு சென்ட்டே பத்து லட்ச ரூபாய்க்கு குறையில்லாம நம்ம வாங்க முடியாது. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டே கால் சென்ட்டே ஒரு பிளாட்டே பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம கோயம்புத்தூர்ல கிணத்துக்கடவு பக்கத்துலேயே தாங்க, டென் மினிட்ஸ் ட்ராவல்லே நீங்கள் வந்துக்கலாம். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா Pollachi to Palladam bypass road பக்கத்துலேயே ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நீங்கள் ரீச் பண்ணிக்கலாங்க. ஸோ மிடில் கிளாஸ் பீப்புளால் லட்சக்கணக்கில், அதாவது பத்து லட்சம் இருபது லட்சம்னு கொடுத்து இடம் வாங்க முடியாது. ஸோ நீங்கள் ஜஸ்ட் ஒன் லேக் வச்சிருந்தீங்கன்னாலே போதும், முன்பணமாக கொடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பேலன்ஸ்க்கு பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த சைட் பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டோட இருக்குங்க. நீங்கள் உடனடியாக கரையம் பண்ணி நீங்கள் வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸ்வர் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குங்க. ஸ்கூல், ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே நியர்பை இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பக்கத்துலேயே உங்களுக்கு நூறுக்கும் மேற்பட்ட வீடுகளும் இருக்குங்க. ஸோ இவ்வளோ கம்மியாக யார் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரீம் சிட்டி டெவலப்பர்ஸ் தாங்க. ஸ்ரீ சாய்ராம் நகர் பெரிய கலந்தையில தாங்க இவ்வளோ கம்மியான ரேட்டுக்கு உங்களுக்கு பிளாட்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க.